வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஆன்லைன் மூலம் கடவுச்சீட்டுகள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள். ஆன்லைன் வழியாக கடவுச்சீட்டுகள் வழங்குவதில் சில தாமதங்கள் ஏற்பட்டிருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் கருத்து வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணதிலக எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது விண்ணப்பதாரிகள் சரியான தரவுகளை சமர்ப்பிக்காத காரணத்தினால் இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆன்லைன் கடவுச்சீட்டு பெறும்போது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்பவர்கள் சரியான தகவல்கள் உள்ளடாத காரணத்தினால் பிரச்சினைகள் இருக்கின்றது. சிலர் பயன்பாட்டில் இல்லாத தொலைபேசி இலக்கங்கள் உள்ளீடு செய்துள்ளனர். இதன் காரணமாக அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவதில் தாமதம் ஏற்படலாம் என்ற பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரன் அலஸ் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கு கிடைக்க இருக்கும் மகிழ்ச்சியான தகவல். இலங்கை எதிர்நோக்கி வரும் வங்குரோத்து நிலையிலிருந்து விரைவில் மீளப்போவதாக மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டு வருடங்களுக்கு மேலாக எதிர்நோக்கி வரும் இந்த நிலைமை முடிவுக்கு வருவதாக அறிவிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய இலங்கையில் திவால் நிலையிலிருந்து விடுவிப்பதாக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி சர்வதேச நாணயத்தினால் அறிவிக்கப்படலாம் என்ற தகவல் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அன்று இலங்கை தனது வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த முடியாமை காரணத்தினால் திவாலடைந்த நாடாக அறிவிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு மூன்றாவது கடன் தொகை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய பிரதிகள் இலங்கை பிரதிகளுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் பொருளாதார நெருக்கடி முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் பாராட்டுகள் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கமைய வங்குரோத்து நிலைமை இல்லாமல் செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் நிலநடுக்கம் பாரிய அழிவுக்கான முன்னெச்சரிக்கை யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர். வவுனியாவில் பதிவான நிலநடுக்கம் பாரிய நிலநடுக்கத்துக்கான முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் அறிவித்திருக்கிறார். வவுனியா அதனை சூழ உள்ள பகுதிகளில் இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடமளவில் நிகழ்ந்த புவிநடுக்கத்தின் அளவு இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவுகோல். இந்த நிலநடுக்கத்தின் குவியம் தாண்டிக்குளத்துக்கும் கூமாங்குளத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த குவி மையம் புவி மேற்பரப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிகழ்ந்தது. இன்று காலை நான் இது தொடர்பாக இதில் பதிவில் கருத்துரைத்த பலர் அது அகழ்வு செயற்பாடுகள், குழாய்க்கிணறு தோண்டுதல் செயற்பாடுகள் காரணமாக இந்த நிலநடுக்கம் தோன்றியிருக்கலாம் என்ற புவி நடுக்கத்துக்காக இவை எவ்வித தொடர்பும் கிடையாது. வவுனியாவில் நிகழ்ந்த புவி நடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிகழ்ந்தது. எனினும் குழாய் கிணறுகள் புவி மேற்பரப்பிலிருந்து வெறுமனே நூறு மீட்டருக்குள் நிகழ்கின்றன என்பதுடன் இவை வெவ்வேறு பிரச்சினைகளை தோற்றுவிக்கும்.
பொதுவாக எதிர்வு கூற முடியாத இயற்கை அனர்த்தங்களில் புவிநடுக்கம் முதன்மையானது. உலகில் பல பிரதேசங்களில் நிகழ்ந்த பாரிய புவிநடுக்க நிகழ்வுகள் இரண்டாக நிகழ்ந்திருக்கின்றன. முதலாவது மெதுவாக வெறும் நடுக்கத்துடன் கூடியதாக அமைந்தது. இதனை உணர்ந்து கட்டுமானங்களை விட்டு வெளியே வந்து வெளிப்பிரதேசங்கள் நின்றால் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது புவி நடுக்கத்திலிருந்து எம்மை பாதுகாக்கலாம். அண்மை கால பகுதியில் இலங்கையின் கடற்பிராந்தியத்திலும் நிலப்பகுதியிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் அதிகளவு பதிவாகின்ற நிலையில் இவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் நிலநடுக்கங்கள் இடம்பெறலாம் என்பதற்கான சமிக்கைகளாக கருதலாம். அத்துடன் அனர்த்தங்கள் தொடர்பாக விழிப்புணர்வை இலங்கை பிரஜைகளுக்கு வழங்க வேண்டாம். குறிப்பாக வெள்ளப்பெருக்கு, வறட்சி, புயல், சூறாவளி, நிலச்சரிவு, புவிநடுக்கம் தொடர்பான இயற்கை அனர்த்தங்கள் பற்றியும் வீதி விபத்துக்கள், தீ விபத்துக்கள் பற்றியும் இலங்கையின் அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் இவற்றில் ஏற்படும் உயர் உடைமைகள் இழப்புகளை தவிர்க்க முடியும் என்ற புவியியல் துறை பேராசிரியர் கருத்து வெளியிட்டுள்ளார். இறுதி நேரத்தில் ஜெய்சங்கருடன் சந்திப்பில் பங்கேற்காத சம்பந்தன். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் திடீர் சுகயீனம் காரணமாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருடன் சந்திப்பில் பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்படுகின்றது. உத்தியபூர்வ பயணம் மேற்கொண்டு இலங்கை வந்திருக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இன்று மாலை ஐந்து மணியளவில் தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அந்த கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்திருக்கின்றார். இதன்போது வடகிழக்கு நிலைமைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன. சம்பந்தன் திடீர் சுகயீனம் காரணமாக சந்திப்பில் கலந்து கொள்ள மாட்டார் என்று அறிய முடிகின்றது. மோடியின் விசேட செய்தியுடன் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த ஜெய்சங்கர். நாட்டை வந்தடைந்திருக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை நாட்டை வந்தடைந்திருந்தார். கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் அவரை இலங்கையின் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் பாலசூரிய மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆகியோர் ஜெய்சங்கர் உட்பட்ட குழுவினரை வரவேற்றனர். ஜெய்சங்கரின் இலங்கை விஜயத்தின் போது இந்தியா இலங்கை உறவுகளின் மூன்று மைல்கல் எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவிக்கின்றது. இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரெலியா, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் நூற்றி ஆறு வீடுகளுக்கான நினைவு படிகங்களை ஜனாதிபதி விக்ரமசிங்க ஜெய்சங்கரூடாக இணைந்த நிகழ்நிலையூடாக திறந்து வைத்தார். அத்துடன் கொழும்பு, திருகோணமலை ஆகிய நகரங்களில் மாதிரி கிராமத்தில் இருபத்தி நான்கு வீடுகள் மெய்நிகர் ஊடாக பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. ஆறு மில்லியன் டாலர் இந்திய நிதியுதவியுடன் இலங்கையில் கடற்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்திருந்தார். இதில் கொழும்பு கடற்கரை தலைமையகத்தில் ஒரு மையம், அம்பாந்தோட்டை துணை மையம், காலி, அருகம்பே, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்லாறு, பருத்துறை, மெல்லிக்குளம் ஆகிய பிரதேசங்களில் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்கள் அடங்கும். இலங்கை இந்திய இருதரப்பு பங்குடைமையில் பரந்தளவிலான விடயங்கள் குறித்தும் ஆராயும் முகமாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நாட்டை வந்தடைந்திருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட செய்தியுடன் இலங்கை வந்திருக்கும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி விக்ரமசிங்க சந்தித்திருக்கிறார். இந்திய பிரதமர் மோடியின் புதிய அரசாங்கத்தின் கீழ் வெளியுறவு அமைச்சர் மேற்கொள்ளும் முதலாவது இருதரப்பு விஜயம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருணாவின் நிலைப்பாடு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் அறிவிக்கின்றார். பாணாந்துறை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட கருத்து வெளியிடும் போது எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மட்டும் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்றார். கடந்த காலம் அனைவருக்கும் நன்றாக தெரியும் என்றார். முன்னாள் ஜனாதிபதி அனைத்து துறைகளையும் அளித்தார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றன் பின்னரே நாம் நல்லதொரு நிலைமையை அடைந்திருக்கின்றோம். குறிப்பாக வடகிழக்கு தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றனர். அதில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதனால் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க அனைத்து மக்களும் தயாராக இருக்கின்றனர். எனவேதான் ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு எமது கட்சி ஆதரவளிக்கின்றது என்றார் முரளிதரன் அறிவித்திருக்கின்றார். ஸ்ரீதரனுக்கு எதிராக போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக சிங்கள ராவை அமைப்பின் தலைவர் அக்மின தயா ரத்ன தேரர் இலங்கை போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம் காணி போலீஸ் அதிகாரங்கள் பகிர்ந்தளிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் உரையாற்றியதானது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உருவாக்கும் செயற்பாடு என்பதை வலியுறுத்தியே இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லாது செய்யும் ஒரு செயற்பாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்கொண்டு வருகின்றார். அண்மையில் ஊடகவியலாளர் தாக்கப்படுவதாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பிலும் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இலங்கையின் சட்டத்துக்கு முரணானது இவ்வாறான பிரச்சினைகள் தொடர்பில் முதலில் போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்து அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து நாடாளுமன்றத்தில் சென்று நேரடியான கருத்துக்களை முன்வைக்கின்றார். சர்வதேச விசாரணைக்கு அழைப்பு விடுகின்றார். வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றக் கோருகின்றார். இவை அனைத்தும் நாட்டுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த விடயங்களை எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கவில்லை. இதன் காரணமாக இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக அடித்து கொலை. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையில் காணப்பட்ட முற்பகை காரணமாக இரவு மதுபோதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் கொலை சந்தேக நபருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. அதன் பின்னர் அவரின் வீட்டுக்கு முன்னால் உள்ள வீதியில் இருவர் கொண்ட குழுவினால் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாக அறிய முடிகிறது. நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமக்கீன் தேவராஜ் அருள்ராஜ் என்ற இருபத்தி மூன்று வயது என்பவரே அடிகாயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்ட நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அறிய முடிகிறது. கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர் இருவரும் தலைமறைவாக இருப்பதுடன் கொலை செய்யப்பட்டவரின் சடலம் தற்போது நெடுந்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பதினைந்து வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய ஐம்பத்தி நான்கு வயது வர்த்தகர் நுவரேலியாவில் நடந்த சம்பவம். நுவரேலியா நானுஓயா வாழமலை தோட்டத்தில் பதினைந்து வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்து கர்ப்பமாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் சந்தேகர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமி நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தனது வீட்டில் சிறிய வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வருவதாகவும் சிறுமி வர்த்தக நிலையத்தில் வந்தபோது அவரை அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். குறித்த சிறுமி நீண்ட நாட்களாக பெற்றோர்களுக்கு தெரியாமல் இருந்ததாகவும் அதிக திடீர் சுகயினம் காரணமாக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மாணவி கர்ப்பமடைந்துள்ளமை தெரிய வருகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கோத்தபா ராஜபக்சவிடம் கார் வாங்கிய மொடல் அழகி எவ்வாறு இவ்வளவு பணம் சம்பாதித்தார்? நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. இலங்கையின் மொடல் அழகியும் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் சந்தேகத்துக்கிடமான வகையில் சம்பாதித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் நடத்தப்படும் விசாரணைக்காக நாட்டில் இருக்கும் எட்டு பிரதான வங்கிகளில் பேணப்படும் பத்தொன்பது வங்கி கணக்குகளின் விவரங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு வழங்குமாறு மாளிகத்தவன் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. ரகசிய போலீசின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் கோரிக்கைக்கமைய உத்தரவுகள் வழங்கி வைக்கப்படுகின்றன. சஞ்சய் மவத்த என்பவர் முறைப்பாட்டின் பிரகாரம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் பிரதான போலீஸ் பரிசோதகர் ராஜகருண மற்றும் பிரதி போலீஸ் பரிசோதகர் தரங்க ஆகியோர் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்தனர். கொழும்பு ஹில்டன் குடியிருப்பில் வசிக்கும் பியூமி ரோஞ்ச் ரோவர் காரை வாங்கியிருப்பதுடன் கொழும்பில் இருக்கும் குடியிருப்பு வளாகத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீட்டையும் வாங்கியிருக்கிறார். எட்டு பெரிய வங்கிகளில் பராமரிக்கப்படும் வந்த பத்தொன்பது வங்கி கணக்குகள் மூலம் கோடிக்கணக்கான பணத்தையும் வைப்பிலிட்டுள்ளார். குறுகிய காலத்தில் இந்த சொத்துக்கள் எப்படி சம்பாதித்தார் என்பது தொடர்பாக இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் நாற்பதாவது இலக்க சட்டத்தின் மூலம் திருத்தப்பட்ட பண மோசடி சட்டத்தின் ஆறாம் இலக்கத்தின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்பட்டு ரகசிய போலீசாரினால் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிவான் வங்கி கணக்கு பதிவேடுகளை சமர்ப்பிக்க வங்கி அதிகாரிகளுக்கும் உத்தரவு. தொடர்ந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இம்ரான் மஃப்ரூக் மற்றும் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பாக ஆற்றிய உரையின் சிறப்புகளை தொடர்ந்து பார்வையிட இருக்கின்றீர்கள். நன்றி, வணக்கம்.
குறிப்பாக இந்த வடகிழக்கு பிரதேசங்களிலே காணி சம்பந்தமான விடயம் மிகவும் பிரச்சினைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சரிடம் நான் கேட்கின்ற முதலாவது கேள்வி, எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே குறிப்பாக இந்த குச்சவெளி, எரக்கண்டை, புல்மோட்டை, அதே போன்று கிண்ணியா, மூதூர், தோப்பூர், தம்பலகாம போன்ற பகுதிகளிலே குடியிருப்பாளர்கள் மிக நீண்ட காலமாக குடியிருக்கும் காணிகளிலே அளவை செய்யப்பட்டு அந்த காணிகளை சுவீகரிப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகத்தான் இன்று மக்களுடைய ஒரு பார்வை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த மக்கள் பரம்பரையாக அவர்கள் குடியிருக்கின்ற இந்த காணிகள், பரம்பரையாக விவசாயம் செய்கின்ற இந்த காணிகளை அளவிடுகின்ற நேரத்திலே அந்த காணிகளை சுவீகரிப்பதற்கான நடவடிக்கை ஏதாவது மேற்கொள்ளப்பட போகின்றது என்ற அச்சம் இன்று மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன விடயத்தை தெரியப்படுத்துவீர்கள் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே தனியார் கம்பெனிகளினுடைய வருகை காரணமாகவும் அதே போன்று முதலீட்டாளர்களுடைய நலன் காரணமாகவும் பொதுமக்களிடம் இருந்து இந்த காணிகளை பெறுவதற்கான நடவடிக்கை தான் என்ற ஒரு அச்சம் இன்று எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன தெரிவிக்கப் போகின்றீர்கள்? அதே போன்று இன்னும் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களுக்கு உறுதி பத்திரம் அல்லது பெர்மிட் வழங்காத நிலைப்பாடு காணப்படுகின்றது. குறிப்பாக குச்சவெளி என்பது தொடர்ச்சியாக காணி சம்பந்தமான பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசம். ஆகையால் அந்த குச்சவெளி பிரதேசத்தில் கூட இன்னும் சில பெர்மிட்டுகள் உறுதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலான பெர்மிட்டுகள் உறுதிகள் வழங்கப்பட வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சருடைய நிலைப்பாடு இந்த விடயத்திலே எவ்வாறு இருக்கின்றது?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඔය කියන කුච්චවේලි ප්‍රදේශය විශේෂයෙන්ම පහුගිය දැන් ගිල මාස හයක් විතර ඇති මමත් දැක්කේ එකපාරකට ඔබතුමා ඔය ප්‍රශ්නේම ඇහුවා. ආපු වෙලාවත් මම ආරාධනා කරා අපේ ඉඩම් කොමසාරිස් ජෙනරාල්තුමාත් එක්ක මේ සම්බන්ධයෙන් විශේෂ සාකච්ඡාවකට ඇවිල්ලා අපි මේ සම්බන්ධයෙන් විසඳුමක් ලබාගමු කියලා. හැබැයි ඒ විශේෂයෙන්ම සංචාරක ක්ෂේත්‍රයේ නඩුවක් පැවරිලා ඒ නඩුවෙන් විශාල ඉඩම් ප්‍රමාණයක් සංචාරක මණ්ඩලයට අයිති වුණා. මම දැක්කා මම දැක්කා දිගටම පොලිම බලාගෙන යනකොට ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි වැටවල් ගහලා වැටවල් ගහලා මේ සංචාරක මණ්ඩලයට අයිති ඉඩමක් කියලා පාර අයින් ඉඳන් දිගටම මම හිතන්නේ අක්කර ගණනාවක් අයිති වුණා. මම දන්න තරමින් මට මතක තරමින් ගැන හොයලා බලනකොට යම්කිසි මුස්ලිම් ව්‍යාපාරිකයෙක්ගේ නමට තමයි මේ ඔප්පු ඔක්කොම තිබිලා තියෙන්නේ. හැබැයි එයා එතකොට අයිතියක් නැතුව වෙනත් මිනිසුන්ට ඒ ප්‍රදේශයේ ඒ ඉඩම් දීලා තිබුණා. ඒව තමයි නඩුවෙන් පස්සේ අත්පත් කරගත්ත ඇති කියලායි මගේ විශ්වාසය. මම දන්න විදිහට ප්‍රශ්නය අනුව මම අර දීපු උත්තර ටිකයි දුන්නේ. නමුත් මම නැවත තවක් ඔබතුමාට එදත් කිව්වා වගේ ආරාධනා කරනවා. බෑ අර ඔප්පු ගැන ඔබතුමා මගෙන් ඇහුවා. යම්කිසි කෙනෙක්ට ස්වර්ණ භූමි, රන් භූමි, ජය භූමි ඔප්පු තියෙනවා නම්, ඒගොල්ලන්ට බලපත්‍රයක් තියෙනවා නම් අර උරුමය වැඩසටහන යටතේ ඒගොල්ලන්ට ඔප්පු වලට ඉල්ලුම් පත්‍ර ඉල්ලුම් පත්‍ර ඉදිරිපත් කිරීමේ හැකියාව තියෙනවා. දැන් අපේ ජංගම සේවයක් මේ දවස්වල අපි ඒ පළාත්වල අඩුවෙන් ඉල්ලුම් පත්‍ර ආපු පළාත්වලට අපි ජංගම සේවාවල් ජංගම බස් රථ හදලා හැම ගමකටම මේ උරුමය දෙන වැඩසටහන ගම් මට්ටමින් දෙන්න වැඩසටහනක් ආරම්භ කරන්න දියත් කරලා තියෙනවා. ඉතින් ඒක ඇතුළතදී මේවා හොයා බලන්නට පුළුවන්. හැබැයි මම හිතනවා අර කුච්චවේලි වල කිව්ව ප්‍රශ්නේ අර නඩුවෙන් අත්පත් කරගත්ත ඉඩමක් ගැන තමයි මම හිතන්නේ ඔබතුමා කියන්නේ. ඒක හැබැයි ඇත්තටම අති විශාල ප්‍රමාණයක්. ඒකට ඇත්තටම සංචාරක මණ්ඩලය තියාගෙන වැඩකුත් නෑ, එක්ක ආයෝජකයෙක් හොයාගන්න ඕනේ. ඒ නිසා ඒ සම්බන්ධයෙන් අපි ඔබතුමාලාගේ දිස්ත්‍රික් සභාවත් එක්කත් සමා ඉදිරිපත් කරලා සාකච්ඡා කරලා, එහෙම නැතුව ඔබතුමාට වුණත් එන සතියේ වුණත් දිනයක එන්න පුළුවන් නම් අපි මේ සම්බන්ධයෙන් අමාත්‍යාංශ ලේකම්තුමත් ඒ වගේම කොමසාරිස් ජෙනරාල්තුමත් එක්කත් සාකච්ඡා කරලා ඒ අර්බුදය විසඳන්න උත්සාහ කරනවා.
හොඳයි. දෙවෙනි අතර ප්‍රශ්නය අහන්න කියලා.
நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே. என்னுடைய இரண்டாவது கேள்வியாக, இன்று இந்த சுற்றுலா சம்பந்தமான விடயங்கள் எங்களுடைய நாட்டிலே கூடுதலாக பேசப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே இந்த சுற்றுலாத்தலமாக மாறியுள்ள திருகோணமலை மாவட்டத்திலே குறிப்பாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கான அதி சொகுசு தங்குமிட வசதி இல்லாத ஒரு நிலை இன்று எங்களுடைய மாவட்டத்திலே காணப்படுகின்றது. ஆகையால் இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய அரசாங்கம் கவனத்தில் கொண்டிருக்கின்றதா? ஆமெனின் இது பற்றி சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ற வகையிலே உங்களுடைய நடவடிக்கை இது சம்பந்தமாக என்ன மேற்கொள்ள மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை இந்த சபையிலே தெளிவுபடுத்த முடியுமா?
හොඳ ප්‍රශ්නයක් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. මොකද තිරුකුණාමලය කියන්නේ සීසනල්. ලංකාව දැන් මේ කාලේ දකුණු මුහුදේ වාරකම් කාලේ. එතකොට සංක්‍රමණය වෙන්නේ සංචාරකයෝ අරුගම්බේ සහ තිරුකුණාමලයට තමයි මේ කාලේ. එතකොට ඇත්තටම දැන් කාලාන්තරය තිස්සේ බලාගෙන යනකොට මේ බිස්නස් එක වහනවා මාස පහක් විතර කරලා ඒගොල්ලන් දකුණට යනවා. දකුණු පැත්තේ එක තියෙන කාලේ කරලා ඒගොල්ලන් මේ පැත්තට යනවා. ඒ නිසා දීර්ඝව ලොකු ඉන්වෙස්ට්මන්ට් එකක් කරපු ආයතන පහුගිය කාලේදී දැක්කේ නෑ. ඒ වගේම මම හිතනවා දෙදහස් දහනවයෙන් පස්සේ රටේ තිබුණු කොවිඩ් ප්‍රශ්නයත් ආර්ථික අර්බුදයත් එක්කයින් පස්සේ විශාල ව්‍යාපාර ප්‍රමාණයක් කඩා වැටුණා. හැබැයි මං තාම දන්නා තරමින් එහෙ හොඳ හෝටලයක් තියෙනවා, ජංගල් බීච් කියන හෝටලේ තියෙනවා ඒ ප්‍රදේශයේ. ඒ වගේම නිලාවැලි ප්‍රදේශයේ ආශ්‍රිතව තාම හෝටල් කිහිපයක් තියෙනවා. ඒ වගේම ඇත්තටම තිරුකුණාමලේ එයාෆෝස් එකේ ඇතුලේ eighteen hole golf course එකක් තියෙනවා. චයිනා බේ එයාපෝට් එක තියෙනවා. ඉතින් ඒ නිසා ට්‍රින්කෝ ඩිවෙලොප් කිරීම අපේ රෝඩ් මැප් එකේ තියෙන ඉම්පෝටන්ට් දෙයක්. අගෝස්තු දෙක තුන සහ හතර අපි විශාල මරීන් ටුවරිසම් ලොන්ච් එකක් ප්‍රොමෝෂනල් ඇක්ටිවිටීස් මොකද්ද කියලා ඇහුවා. අපි ඒක ට්‍රින්කෝ බේස් කරලා තමයි කරන්නේ. ට්‍රින්කෝ බේස් කරලා කරන්නේ මොකද අපි හයි එන්ඩ් ටුවරිස්ට්ලා ගේන්න ඩීප් සී ඩයිවිං ලංකාවේ මුහුද වටේ දෙවනි ලෝක යුද්ධයෙන් ගිලිච්ච නැව් එකසිය හතලිස් තුනක් තියෙනවා. මේ එකසිය හතලිස් තුන ලෝකෙට කියන්න අපි තිරුකුණාමලයෙන් තමයි අගෝස්තු දෙක තුන සහ හතර යන දිනයන් වල ලෝකේ ඉන්න බෙස්ම ඩයිවර්ස්ලා ගෙනල්ලා වර්ල්ඩ් එකේ තියෙන බෙස්ම සඟරාවල් මේ සියලු දෙනෙක් ගෙනෙන්න. ඒ වගේම මාලදීවයත් එක්ක සාකච්ඡා කරලා යොත් ප්‍රධාන ලෝකේ තියෙන හොඳම යොත්ස් දහයක් ගේන්න මේ ඔක්කොම චයිනා බේ එක ඇතුලේ විශාල ප්‍රොමෝෂනල් ඇක්ටිවිටි එකක් කරන්න අපි සූදානම් කරලා තියෙනවා. ඒ නිසා මම විශ්වාස කරනවා ඒකෙන් පස්සේ ට්‍රින්කෝ කියන බ්‍රෑන්ඩ් එක ශ්‍රී ලංකා කියන බ්‍රෑන්ඩ් එක යටතේ බ්‍රෑන්ඩ්ස් වල විදිහට ට්‍රින්කෝ අරුගම්බේ වෙනම හයිලයිට් කරන්න අපේ රෝඩ් ෂෝස් වල අපි ප්ලෑන් එකක් හදලා තියෙනවා අපේ ප්‍රොමෝෂනල් බියුරෝ එක. එනසුමානි තමයි අපේ ෆස්ට්ම ටයිම් අවුරුදු පහළොවකට පස්සේ ලෝකේ ටූරිසම් ප්‍රොමෝෂනල් කැම්පේන් එකක් යන්නේ. It's a, it's about a four billion campaign, so that will be a, a big boost for Trinco.
UNESCO தேசிய ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதற்கு, அத்துடன் அதனோடு தொடர்புபட்ட அல்லது அதன் இடைத்தேர்விலான கர்மங்களுக்கு ஏற்பாடு செய்வதற்கு சட்டமூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இருபது ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கல்வி பற்றிய துறைசார் குழுவின் மேற்பார்வைக்கு எடுத்துரைக்கப்பட்டு இன்று பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் பல கூட்டங்கள் நான் நினைக்கின்ற எங்களுடைய அங்கத்தவர்கள் பல கூட்டங்களுக்கு சமூகம் அளித்து அதன் மூலமாக பின்மே பின்வரும் பிரேரணைகளை முன்வைத்தார்கள். அதாவது பல்வேறு அமைப்புகள் இதிலே இருந்தாலும் அதிலே மத்திய கலாசார நிதியம், வனவள திணைக்களம், வன சீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் போன்றவை இதில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருந்தார்கள். அதே போல இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற உறுப்பினர்களிலே மூன்றில் ஒரு பகுதி, அதாவது ஒன்பது பேர் இந்த இந்த கோரம் இருந்தால் போதும் என்பதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை அமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே நாங்கள் இந்த சபையின் மூலமாக இதை ஏற்றுக்கொள்வதற்கான முன்மொழிவை நான் வழிமொழிகின்றேன். அதே போல இன்று இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளிலே பெண்களுக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றன. உங்களுக்கு நன்றாக தெரியும். பாலின சமத்துவம் இந்த நாட்டிலே பேசப்படுகின்றது, உலகத்திலே பேசப்படுகின்றது. இந்த பாலின சமத்துவம் மூலமாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், அதே போல அவர்களுடைய பிரச்சனைகள் பற்றி ஆராய்வதற்காக இரண்டு நாட்களாக இப்பொழுது இந்த சபையிலே இதை பற்றி ஆராயப்பட்டது. அந்த வகையிலே பெண்களுடைய உயர்வுக்கு இந்த நாட்டிலே என்ன என்ன செய்திருக்கலாம், என்ன செய்யலாம் என்பதை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை பேசலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நாட்டிலே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் population in Sri Lanka, fifty-two percent of uh, uh, women. ஆனால் இந்த நாட்டிலே பெண்களினுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் பனிரெண்டு என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பாராளுமன்றத்திலே பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும், பிரதேச சபைகளுடைய பாரா பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும், மாகாண சபைகளிலே பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பெண்களுக்கு அதி உச்சமான பதவிகளை வழங்குவதற்கு இந்த நாட்டிலே முன்வர வேண்டும். உதாரணமாக இன்று எங்களுடைய பாராளுமன்றத்திலே இருக்கின்ற செக்ரட்டரி ஜெனரல் දැන් ඔබතුමිය තමයි මෙතන ප්‍රධානියා හැටියට කටයුතු කරනවා. අපි ඉතාම සන්තෝෂ වෙනවා. කාන්තාව හැටියට ඔබතුමියට මේ තනතුරු ලැබීම ගැන මම ඉතාම සතුටු වෙනවා. මේ වාගේ තනතුරු අනිත් ආයතනවලත් ලැබෙන්න ඕන කියලා අපි ප්‍රාර්ථනා කරනවා, යෝජනා කරනවා. දැන් සාමාන්‍යයෙන් දැන් පොලිසියේ පොලිසිය ඩිපාර්ට්මන්ට් පොලිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ D I G වෙනවා නම් ඒකට අපි කැමති වෙන්න ඕන. ඒ වගේ අනිත් ආයතනවල ප්‍රධාන හැටියට කාන්තාව එනවා නම් අපි ඒකට සම්පූර්ණ සහායක දෙන්න ඕනේ කියලා මගේ බලාපොරොත්තුවක් තියෙනවා. දැනට අපි අවුරුදු පනහකට ඉස්සරලත් මේ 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 ගාන තමයි තිබුණේ. සීයට දොළහයි මේ සීයට එකයි දෙකයි තමයි මං හිතන්නේ කාන්තාව නියෝජනය වුණේ. අවුරුදු පනහ ගිහිලත් ඒක තමයි වෙන්නේ. ඒක නිසා මේක දියුණු කරන්න කටයුතු කරන්න ඕනේ කියලා මගේ බලාපොරොත්තුවක් තියෙනවා. நான் என்னுடைய யோசனையை சொல்லி சொல்லுகின்றேன். அதே போல பெருந்தோட்ட பகுதியிலே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் வாழ்கின்றார்கள். இந்த பெண்களுடைய வாழ்க்கையிலே இன்று பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இலங்கையில் தொழில் புரியும் பெண்களுக்கிடையிலே ஐந்து வயதிற்கு இடைப்பட்ட பிள்ளைகளின் பாதுகாப்பு மற்றும் கவனிப்பு மீதான சிக்கல்கள் குறித்து விதப்புரைகள் பற்றிய அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்து வயதிற்கு ஐந்து வயதற்கு ஐந்து வயதிற்கு குறைந்த வயதுடைய குழந்தைகள் இருந்தால் அந்த பெற்றோர்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது, தாய்மார்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றும் கூட அதை மீறி செயல்படுவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல பெருந்தோட்ட பகுதியிலே இன்று இவ்வாறான நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கு குடும்ப பிரச்சனை அங்கு வருவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இந்த குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இவ்வாறான நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவும் இன்று வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற பெண்கள் பிணமாகத்தான் இந்த நாட்டிலே வருகின்றார்கள். அதுவும் ஒரு மோசமான செயல் என்பதை நாங்கள் எடுத்துக்காட்ட வேண்டும். அதே போல இன்று பெண்கள் வேலைக்கு போகும் பொழுது அவர்களுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கான முறையான பராமரிப்பு நிலையங்கள் இல்லை என்பதையும் இங்கு நாங்கள் எடுத்துக்காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதாவது இலங்கையிலே இருக்கின்ற பெண்கள் கட்டாயம் வேலைக்கு செல்ல வேண்டுமானால் அவர்களுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கான நிலையும் ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்று இலங்கையின் ஒவ்வொரு துறையிலும் தொழில் புரிகின்ற பெண் ஊழியர் படையை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல சொல்ல விரும்புகின்றேன். அரச துறையிலே ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூத்தி பதினாலு பேர் இருக்கின்றார்கள். தனியார் துறையிலே ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்தி அறு அறுநூத்தி ஏழு பேர் இருக்கின்றார்கள். அதிலே சுய தொழில் செய்கின்றவர்கள் ஏழு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். பெருந்தோட்ட பகுதியிலே பெண்கள் ஊழியர்களாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான இந்த பெண்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்ற பெண்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாற்பத்தோராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று இந்த கணக்கீடு சொல்லுகின்றது. ஆகவே இவ்வாறு பெண்கள் வெளியே செல்லும் பொழுது அந்த பெண்களுடைய பிள்ளைகள், அந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கான முறையான வேலை திட்டங்கள் நாட்டிலே இருக்க வேண்டும். அது போதாது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். விசேஷமாக இந்த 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 அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அந்த அறிக்கையின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பகல் நேர சிறுவர் நிலையங்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டாகத்தான் இருக்கின்றது. நான் நினைக்கின்ற அம்பாறையில் ரெண்டு இருக்கின்றது, பதுளையிலே மூணு இருக்கின்றது, அதே போல அனுராதபுரத்திலே மூணு இருக்கின்றது, ரத்தனபுரியிலே ரெண்டு, மற்ற இடங்களெல்லாம் ஒவ்வொன்று தான் இருக்கின்றது. இதை அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த பெண்களுடைய பராமரிப்பு நிலையங்கள், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை அதிகரிக்கப்பட வேண்டும். அதே போல சிறுவர் பாடசாலைகளை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை வேண்டும். அதிலே விசேஷமாக தோட்டத்துறை அல்லாத பெருந்தோட்டத்துறையிலே நூற்றி இருபத்தஞ்சு தோட்டங்களிலே இது இருப்பதாக கணக்கீடு சொல்லுகின்றது. அது வரவேற்க வேண்டிய விஷயம். அது இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நாங்கள் கடந்த கடந்த அரசாங்கத்திலே இருக்கும் பொழுது பெண்கள் வேலைக்கு போகும் பொழுது அவர்கள் அவர்களுடைய சுகாதாரத்தை பற்றி நாங்கள் அதிகமாக பேசியிருந்தோம். சுகாதாரமாக இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு இடத்துல உட்கார்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு வேலைக்கு போவதற்கான இடங்களை செய்வதற்காக அப்பொழுது நான் நினைக்கின்றேன், அப்பொழுது இருந்த நிதியமைச்சர் இதற்கான நிதியை
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා. මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
நிதியமைச்சர் இதற்கான நிதியை ஒதுக்கி கொடுத்து சில கட்டடங்களை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் அது முற்றுமுழுதாக நிறைவேறாமல் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இந்த இப்பொழுது பாடசாலை வேலை போகின்ற, அதாவது பாடசாலை முடிந்து புதியதாக தொழிலை ஆரம்பிக்கின்றவர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் லோன் கொடுப்பதாக அரசாங்கம் சொல்லுகின்றது. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த லோனை பெற்றுக்கொள்வதற்கு பல நிர்பந்தங்கள், பல கண்டிஷன்கள் போடுவதனால அந்த லோன் அவர்களுக்கு கிடைக்காமலே போய்விடுகின்றது. ஆகவே இதை இலகுவாக மாற்றுவதற்கு செய்ய வேண்டும் என்பதை நான் அமைச்சரை காலையிலே கேட்டுக்கொண்டேன். அதே போல இப்பொழுதும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் சொல்லுகின்றேன். அதே போல இந்த மைக்ரோ லோன்ஸ், பெண்களுக்கு இப்பொழுது மைக்ரோ லோன்ஸ் கொடுத்து அவர்களை மிகவும் துன்பமான நிலைக்கு ஆளாக்குகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த கம்பெனிகள் எடுத்து வருகின்றன. ஆகவே இந்த கம்பெனிகளுடைய சட்டத்திட்டங்களை மாற்றி பெண்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அண்மையிலே புரூக்சைட் தோட்டத்திலே ஒரு அதாவது ரயில்வேக்கு சொந்தமான ரயில்வேக்கு சொந்தமான ஒரு கட்டிடம் தனியார் ஒருவர் பலவந்தமாக அதை பெற்றுக்கொண்டு அதிலே பல நடவடிக்கைகள் ஈடுபடுவதாக நாங்கள் அறிகின்றோம். கடந்த வாரம் பிக்கெட்டிங் பிக்கெட்டிங் நடந்தது, அங்கே அங்கே எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் கௌரவ பந்துலு குணவர்தனா அமைச்சர் அவர்களுக்கு நேற்று நான் சொல்லியிருந்தேன், இதை பற்றி அவர் உடனடியாக அக்கறை எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல நோர்வுட் பகுதியிலே இப்பொழுது அதாவது இந்த நாட்டிலே யூத்ஸ், அதாவது இளைஞர்களுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த இளைஞர்களை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும் பொழுது அங்கு இளைஞர்கள் பாவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ரெண்டு ஏக்கர் காணியை இப்பொழுது வேறு விஷயங்களுக்கு பெற்றுக்கொண்டு அந்த காணியை பலவந்தமாக எடுப்பதற்காக நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே சபையின் மூலமாக அதையும் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அங்குள்ள இளைஞர்களுக்கு இந்த விளையாட்டை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அல்லா அல்லாவிட்டால் மலையக இளைஞர்கள் வேறு வேறு விஷயங்களிலே போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போல பெண்களுடைய சுகாதார விஷயங்களிலே அதிகமாக நாங்கள் அக்கறைப்பட வேண்டும். அவர்களுக்கான அந்த ஓ இவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுவதை நாங்கள் வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே வடகிழக்கு பகுதியிலே இன்று யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியிலே இந்த பெண்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது.
කාලය අවසන් වෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
பெண்கள் இன்று தங்கள் தங்கள் கணவர்களை விட்டு பிரிந்து சென்று வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதே போல அதே நேரத்திலே அந்த பெண் இன்னொரு கல்யாணத்தை கட்டுவதற்கான சூழ்நிலை ஏற்படுகிறது, இந்த ஆண் இன்னொரு கல்யாணத்தை கட்டுவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனால் குடும்பங்கள் பிரிகின்றது, குடும்பத்திலே பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனை மூலமாக சமூக பிரச்சனை ஏற்படுவதோடு பொருளாதாரத்திலும் சிக்கல் ஏற்பட்டு அவர்கள் இன்று பிச்சை எடுக்க செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் சில நேரத்திலே பிள்ளைகளுக்கு ஏற்படுகின்றது.
අවසන් කරන්න.
ஆகவே இதை தவிர்த்துக் கொள்வதற்கான நடவடிக்கை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என்பதை கேட்டு என்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்றேன். நன்றி.